திராவிட இயக்கம் இல்லை அப்படின்னா நம்ம தமிழ்நாடு எப்படி இருந்திருக்கும்?
தமிழ்நாடு இருந்திருக்குமா முதல்ல? ஐடி நிறுவனங்கள் வந்து நிறைய இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஐடி நிறுவனங்கள் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் அப்போது மேன் பவர் அவங்களுக்கு தேவைப்படுது. எல்லா வெளிநாட்டு கம்பெனிங்கெல்லாம் வந்து இங்கே ஒர்க் இங்கே வந்து காசை போட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு தானே வருமானம் போகுது. நம்மளுக்கு tidel park வந்தது. tidel park வந்த பிறகு தான் அங்கே IT sector வந்து கொஞ்சம் பூம் ஆகுது தமிழ்நாட்டில். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவனுடைய ப்ராஜெக்ட் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு மேன் பவர் ஃபுல்லாக நம்மளுது, மேன் பவர் ஃபுல்லாக நம்மளுது, இங்கே இருக்கிற ஓ ரிசோர்ஸ் ஃபுல்லாக நம்மளுது.
அப்போது இதுக்கு முன்னாடி இருந்த மறைஞ்ச முன்னாள் கலைஞர் அந்த விஷயத்தை முன்னெடுக்கல அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டிஜிட்டல் மையம் அப்படிங்கிறது காணாம போயிருக்கும் அப்படிங்கிறது தெளி தெளிவாக நமக்கு தெரியுது.
கல்வி வளர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் திராவிட அரசியல் வளர்ந்துதான்னு கேட்டிங்கன்னா,
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ரஃபிக். இன்றைக்கி நம்ம சேனலை இணைஞ்சு பேசக்கூடிய நபர் யார் அப்படின்னா திரு செந்தில் அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வழக்கம் போல் நலம்.
கண்டிப்பாக ஐயா, சூப்பர். இன்றைய டிஜிட்டல் காலகட்டத்தில் திராவிட சிந்தனை இளைஞர்களை கவர்வதற்கு என்னென்ன மாற்றங்கள் தேவை? அந்த இளைஞர்களை கவர்ந்து இழுக்கணும் அப்படின்னா அந்த சிந்தனையில் ஏதாவது மாற்றம் நமக்கு வேணுமா?
டிஜிட்டல் காலயுகம் இது.
கண்டிப்பாக
ஆனால் இதுவும் ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆகிருக்கும்ல, டிஜிட்டல்ன்றதும் ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆகிருக்கும்ல. அப்புறம் தானே நம்ம டிஜிட்டலாக மாற ஆரம்பித்தோம். முதல்ல வந்து நியூஸ் பேப்பர் படித்தோம், அப்புறம் தொலைக்காட்சியில் பார்த்து நியூஸ் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து சமூக ஊடகங்கள் நிறைய இருக்குது நம்மளுக்கு, வயா இன்டர்நெட், யூடியூப் எல்லாத்துலேயும் பார்த்து நம்ம ந நிறைய விடயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இது எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்ப புள்ளி இருக்குல்ல.
கண்டிப்பாக ஒரு ஒரு மைய புள்ளி இல்லைன்னா எதுவுமே உருவாகாது.
அந்த ஆரம்ப புள்ளி அதை வந்து தொலைநோக்கு பார்வையாக பார்த்தவர் வந்து டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர். கலைஞர் அது அது வந்து ஒரு வைட் ஆங்கிளில் பார்த்ததால தான் நம்மளுக்கு tidel park வந்தது.
கண்டிப்பாக
tidel park வந்த பிறகு தான் அங்கே IT sector வந்து கொஞ்சம் பூம் ஆகுது தமிழ்நாட்டில். சென்னையில் வந்து அப்போ தான் பூம் ஆகுது. ஐடி நிறுவனங்கள் வந்து நிறைய இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஐடி நிறுவனங்கள் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் அப்போது மேன் பவர் அவங்களுக்கு தேவைப்படுது. ஆல்ரெடி இங்கே நம்ம இங்கே நிறைய நிறைய படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகுது. அப்போ அந்த இளைஞர்கள் எல்லாரும் போய்ட்டு வேலை அந்த வேலை வாய்ப்பை ஆக்கிரமிச்சுட்டு இன்னும் நல்லா டெவலப் ஆகுறாங்க. அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறுது. எல்லாமே வந்து மே எல்லாம் மேற்படி எல்லா எல்லாருமே நல்ல முறையில் போகிறாங்க. அவங்க ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்காங்க. இது நடுவில் என்னென்னா, இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது இங்கே, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மாடர்னைஸ் ஆகணும், இன்னும் இன்னும் மாடர்னைஸ் ஆகி இன்னும் வைடர் ஆங்கிளில் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. சென்னையில் மட்டும் இருக்குது ஐடி கம்பெனிஸ், அப்புறம் கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம், இது மாதிரி கம்பெனிகள் இது எல்லா இடத்துலையும் விரிவடைஞ்சிட்டே போகுது.
ஒரு விரிவு அடைஞ்சிக்கிட்டே போகுது தமிழ்நாடு முழுக்க.
அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்ஸ்ன்னு ஒரு ஒரு கான்செப்ட் ஆரம்பிக்குது. பெரிய பெரிய கம்பெனி மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் கிடையாது. ஏன்னா ஏன்னா இது இது இதில் என்ன கேள்வி மையமாகுதுன்னா, எல்லா வெளிநாட்டு கம்பெனிங்கெல்லாம் வந்து இங்கே ஒர்க் இங்கே வந்து காசை போட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு தானே வருமானம் போகுது.
சின்ன சின்ன குட்டி குட்டி கம்பெனிகளும் உள்ளே வரலாம்.
நம்ம நட்
ஆமாம், அந்த கேள்வி தான் அடுத்து நான் முன் வைக்கலான்னு இருந்தேன் நீங்கள் பேசும்போது. அப்போ ஒரு வெளிநாட்டு நிறுவனம் இங்கே வந்து முதலீடு செஞ்சு இங்கே உள்ள மக்களை வந்து வேலைக்கு வைக்கும்போது அவங்களோட உழைப்பு வந்து அவங்க அந்த நாட்டோட வளர்ச்சிக்கு தானே போய் சென்று அடையும்.
அதை தான் வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் அப்ஸ்ன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப்
ஸ்டார்ட் அப்னா என்னென்னா, இங்கே இருக்கிற இப்போ ஒரு வெளிநாட்டு கம்பெனி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கம்பெனியோட ஹெட் ஆஃபீஸ் வந்து அங்கே இருப்பாங்க, யூஎஸில் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. யூஎஸில் இருக்கிறாங்க. அந்த கம்பெனி வந்து இங்கே ஒரு கம்பெனி ஒரு பிரான்ச் ஆரம்பித்து இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவனுடைய ப்ராஜெக்ட் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு மேன் பவர் ஃபுல்லாக நம்மளுது, மேன் பவர் ஃபுல்லாக நம்மளுது, இங்கே இருக்கிற ஓ ரிசோர்ஸ் ஃபுல்லாக நம்மளுது. அப்போ நம்மளுக்கு தான் இங்கே இதில் பெரிய லாபம் அடையிறோமே, சரிங்களா? நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே இல்லை இங்கே. நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து காசு எடுக்கலை, அவனுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம காசு ஆக்கிக்கிறோம்.
நம்ம வந்து உழைப்பை தான் கொடுக்குறோம்.
நம்ம உழைப்பை கொடுத்து நம்ம அதை காசாக கன்வெர்ட் பண்ணுறோம். நம்ம அதை ஒரு எக்கனாமிக்கல் க்ரோத்தாக பார்க்கணும் முதல்ல. ரெண்டாவது, ஸ்டார்ட் அப்ஸ்னு ஒரு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸ்டார்ட் அப்ஸ்னால் ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனினா ஒரு பெரிய பில்டிங் இருக்கணும், அதில் ஆயிரம் பேர் ஒர்க் பண்ணணும், அப்படி தான் இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. ஒரு பத்துக்கு பத்து ரூமில் மூணு கம்ப்யூட்டர் போட்டு மூணே மூணு பேர் சேர்ந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணலாம். அவனுக்கு அந்த லாபம் வருது.
இதுதான் அந்த வளர்ச்சி.
அந்த வளர்ச்சி வந்து அந்த நுட்பமான அறிவை வளர்த்துக்கிறதுக்கு தான் நம்ம படிக்கிறோம்.
கண்டிப்பாக
ஸோ இது டிஜிட்டல் மயமாக்கப்பட்டதுனால திராவிட சித்தாந்தம் அழிய போகுதான்னு கேட்டிங்கன்னா அறவே தவறு. அந்த டிஜிட்டல் மயமாக இருந்தால் திராவிட சித்தாந்தம் இன்னும் மென்மேலும் மேலே பெருகி கொண்டு தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இன்னைய வரைக்கும் ஒவ்வொரு கருத்துக்களும் டிஜிட்டல் மூலியமாக தான் வெளியில் போகுது.
நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. முன்னாள் முதலமைச்சர் இந்த மாதிரி விஷயத்தை கையில் எடுக்கலை அப்படின்னா மிகப்பெரிய ஒரு புரட்சி டிஜிட்டல் மையம் ஏற்பட்டிருக்காது அப்படின்னு நல்லா நம்மளால் தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. திராவிட அரசியல் வளர்ச்சிக்கு கல்வியா இல்லைன்னா அரசியல் நுட்பமா, ரெண்டு எதில் மையமாக இருந்து வளர்ச்சியை நோக்கி போனாங்க?
கல்வி வளர்ச்சி முக்கியமான விஷயம். கல்வி வளர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் திராவிட அரசியல் வளர்ந்துதான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு புறம் இருக்கட்டும், அந்த கேள்வி ஒரு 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 புறம் இருக்கட்டும். கல்வி வளர்ச்சிக்கு திராவிடத்தின் பங்கு என்ன, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விடயமாக பார்க்கணும் நம்ம.
எப்படின்னு இன்னொரு தடவை
கல்வியோட வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டோட கல்வி வளர்ச்சிக்கு திராவிடத்தின் பங்கு என்ன?
சரி, சூப்பர்.
திராவிடத்தின் பங்கு பெரிய லெவலில் இருக்குது. நீங்கள் மற்ற மாநிலங்களெல்லாம் கம்பேர் பண்ணிங்கன்னா தமிழ்நாடு வந்து கல்வியில் வந்து ஒரு உயர்ந்த மாநிலமாகவே எப்பவுமே இருக்குது. எதுக்குன்னா இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள், திராவிட இயக்கங்கள், குறிப்பாக சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்காக நூறு பர்சன்டேஜ் கல்விக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கு.
கண்டிப்பாக. ஏன்னா மற்ற மற்ற மாநிலங்கள் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிகப்படியான கல்வி நிறுவனங்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்குது.
கல்வி நிறுவனங்கள் இருக்குது. த தமிழ்நாடு அரசு நிறுவனமே சரி, தமிழ்நாடு அரசு கல்வி நிறுவனமே அதுக்குண்டான ஒரு பட்ஜெட்டை வந்து ரொம்ப பெரிய அளவில் அதுக்காக அலா அலாட் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக
கல்விக்குன்னு தனியாக ஒதுக்குறாங்க. சரிங்களா? ஸோ கல்வி வந்து முக்கியமான ஒரு பிரதானமான ஒரு விஷயமாக பார்க்குறாங்க இந்த திராவிட இயக்கம். சரிங்களா? அப்போ கல்வி நல்லா முன்னேற்றம் அடையும் போது அங்கே வந்து ஒரு பெரிய அரசியல் நுட்பம் தேவைப்படுது. கல்விக்கு நான் ஃபண்டு அலாட் பண்ணேன்னா, கல்விக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கணுன்னா முக்கியமாக நாங்கள் ஒரு பெரிய அர அரசியல் நுட்பம் தேவைப்படுது.
கண்டிப்பாக
அந்த அரசியல் நுட்பம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நூறு சதவீதம் இருக்குது. அதனால தான் கல்விக்கு அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா கல்விக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம்னா மற்ற எல்லாமே லைனில் ஃபாலோ பண்ணிகிட்டே வரும், எல்லா முன்னேற்றமும் லைனில் வரும். ஒருத்தன் நல்லா படிச்சுட்டானா, அவன் போய் ஒரு மேலே இடத்துல உட்காந்துட்டானா அவனுக்கு தே அவனுடைய தேவைகள் வந்து லைனில் நிற்கும். ஸோ கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடு கொடுக்கறது திராவிட முன்னேற்ற கழகம்.
கண்டிப்பாண்ணே. அப்போது கல்வி முக்கியம். ஆனால் அந்த கல்வியை வாங்கி தரணும் அப்படின்னா அரசியல் நுட்பம் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். கரெக்டாக?
அந்த அரசியல் நுட்பத்தோடு தான் போராடி கொண்டே இருக்கிறோம். இன்னும் ஒரு இன்னும் போராடுவோம்.
இன்னமும் போராடுவோம்.
இன்னும் வர வேண்டிய நிலுவைத் தொகை இன்னும் ஒன்றிய அரசிடமிருந்து வர வரவில்லை.
சரி சார், அப்போது திராவிட இயக்கம் இல்லை அப்படின்னா நம்ம தமிழ்நாடு எப்படி இருந்திருக்கும்?
தமிழ்நாடு இருந்திருக்குமா? முதல்ல தமிழ்நாடு இருந்திருக்குமா?
இந்த இந்த கேள்விக்கு இந்த பதில் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏன்னா தமிழ்நாடுன்னு பேர் கொண்டு வந்ததே திராவிட முன்னேற்ற கழகம்.
கண்டிப்பாக.
சரிங்களா? மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு ஒன்று இருந்தது.
ஆமாம், அது மா
அதை வந்து மாற்றி திராவிட நாடு கேட்டு அதுக்கப்புறம் தமிழ்நாடுன்னு கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அறிஞர் அண்ணாதுரை தலைமையில் தான் அதுக்கு தீர்மானம் இயற்றப்பட்டு அது வந்து ஒப்பு ஒப்புதல் பெ பெறப்பட்டு கடைசி மாநிலமாக பேர் கொண்டது தான் தமிழ்நாடு. இந்திய நாட்டிலேயே கடைசி மாநிலமாக ஒரு நா ஒரு ஸ்டேட்டுக்கு தனி பேர் கொடுத்தது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். ஏன்னா முதல் மாநிலமாக முதல் மாநிலமாக பேர் கொடுத்தது வந்து விடுதலைக்கு முன்னாடி, சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரிசாக்கு. சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து தனியாக மா ஒரு ஒரு மாநிலத்துக்கு பேர் பேர் கொடுத்தாங்கன்னா அது ஆந்திர பிரதேஷ். கடைசியாக தான் தமிழ்நாடுன்னு பேர் கொடுக்குறாங்க.
அதில் நிறைய பாலிடிக்ஸ் இருந்தது. ஏன்னா தமிழ்நாடுன்னு இவங்க கேட்குறாங்கன்னா ஏன் நாடுன்னு தனியாக பிரித்து பார்க்குறீங்க, அது அந்த பேர் கொடுக்க முடியாது அப்படின்னு கேட்ட கேள்விகள்லாம் இருக்குது. அப்போது ஆந்திர பிர பிரதேஷ்னா என்ன அர்த்தம், உத்தர் பிரதேஷ்னா என்ன அர்த்தம், மத்திய பிர அவங்க பாஷையில் அது நாடாக தெரியும்.
கண்டிப்பாக. பிரதேசம்னா நாடை தானே குறிக்கும்.
இப்போ நான் நான் நாடுன்னு தனியாக கேட்டப்போ எனக்கு கொஞ்சம் கோபமாக வந்துச்சோ யாருக்கோ. இப்போ தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு கேட்டீங்க, dravida model இல்லைன்னா தமிழ்நாடு எப்படி இருந்திருக்குன்னு கேட்டீங்க. பீகார் மாதிரியோ ஒரிசா மாதிரியோ இருந்திருக்கும்.
ஒரு ஒரு பின்னோக்கி நிலையில தான் இருந்திருக்கும்.
ஒப்பிட்டு பார்த்துக்குங்க.
எந்த விதத்துலையும் வளர்ச்சி அடையாமல் இருந்திருக்கும். கரெக்டாக?
இருக்கிற மாநிலங்களும் நம்மளும் கீ கீழே கண்டிப்பாக இருந்திருக்கும்.
கண்டிப்பான ஒருவேளை திராவிடம் இயக்கம் சார்ந்து அந்த சிந்தனை சார்ந்து யாரும் இல்லை அப்படின்னா மற்ற மற்ற அண்டை மாநிலங்கள் மாதிரி தான் நம்மளும் என்ன பண்ணியிருப்போம், பின்னோக்கி இருந்திருப்போம். கரெக்டாக?
அண்டை மாநிலங்கள் பின்தங்கி இருக்கிறது வந்து ஒரு சூழ்ச்சியின் வலையா இல்லை ஒரு அவர்களின் நிலையான்னு கூட சொல்ல முடியாது. இங்கே திராவிட இயக்கம் என்ன பண்ணுச்சுன்னா படிப்பறிவு கொடுத்தது ஒன்று, கேள்வி கேள்றான்னு சொல்லிட்டு ரெண்டாவது வந்து நீ கேள்வி கேட்டால் தான் உனக்கு பதில் வரும் அப்படின்றத கற்றுக் கொடுத்தது.
கண்டிப்பாக.
சுயமரியாதை, சோஷியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி, அதை முதல்ல பின்பற்றணும், ரொம்ப அழகாக பின்பற்றணும். ரிசர்வேஷன் ஒன்று இருக்குது. முதல் ஒரு முதல் முறையாக பட்டதாரி வரானா அவனுக்கு என்னென்ன தேவையோ அவனுக்கு எல்லா எல்லா சலுகையும் கொடுத்தாங்க. எதுக்குன்னா எதுக்கு கொடுத்தாங்கன்னா அப்போ தான் நீ படிப்ப மேலே வருவ.
அரசே கொடுத்துரும்.
அப்லிஃப்ட்மெண்ட், விமன் எம்பவர்மெண்ட், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே இருக்கிற இது எல்லாமே கூட்டமைப்பாக இருக்கிறதால தான் தமிழ்நாடு முன்னேறிய மாநிலமாக இருக்குது. இன்னும் முன்னேறிக்கிட்டே போவோம். முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாண்ணே, நூற்றுக்கு நூறு உண்மை. அப்போ இந்த விஷயத்தை நம்ம பார்க்கும்போது அண்டை மாநிலத்தை விட நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு முன் உ முன் உதாரணமாக தானே இருக்கும்.
நிறைய
கரெக்டாக?
பிற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறோம், ஆமாம் உண்மை. ஆனால் நம்மளுக்கும் ஒரு காம்படிட்டர் இருக்காங்களே.
யார்?
இப்போ நம்ம காம்படிட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நம்மளும் கம்பீட் பண்ணுறோம்.
ம்.
நம்மளுடைய நெய்பரிங் ஸ்டேட்ஸோ இல்லை நம்மளுடைய இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுக்கு நம்ம கம்பீட் பண்ணுற லெவலை நம்ம தாண்டிட்டோம்.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம வந்து ஐரோப்பாவில் இருக்கிற கண்ட்ரீஸ்க்கு ஈக்குவலாக போயிட்டுருக்கோம்.
அப்போ நம்மளோட இப்போ நமக்கு போட்டி வந்து பக்கத்து ஸ்டேட் இல்லை, கண்ட்ரி தான்.
நம்ம அடுத்த நா நம்ம இன்னொரு நாடை வந்து நம்ம டார்கெட் பண்ணி அது அதுக்கு அது அதோடைய ஜிடிபி என்ன, அதோடைய கல்வி வளர்ச்சி என்ன.
கண்டிப்பாக.
இப்போ யூஎஸை விட நம்ம தமிழ்நாடு கல்வி வளர்ச்சியில் அதிகம். கம்பேர் பண்ணிங்கன்னா யூஎஸை விட நம்ம அதிகம், சிங்கப்பூரை விட அதிகம் நம்ம. ஸோ இதை தான் நம்ம கம்பேர் பண்ணோம். இது இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னே முன்னேற்றம் வ வந்து கொண்டே இருக்கிறது. அதை சீரிய முறையில் நிறைய பேர் செஞ்சு செஞ்சிட்டே இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்குண்டான நூறு பர்சன்டேஜ் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது. எல்லோரும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. மிக்க நன்றிண்ணே. நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் மிக அழகான முறையில் நம்ம நேயர்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாகவும் எடுத்து சொன்னீங்க. திராவிடம் இயக்கம் சார்ந்து என்னென்ன விஷயங்கள் முன்னெடுத்தாங்க, அந்த முன்னெடுத்த விஷயங்களுக்கு எந்த அளவுக்குலாம் வளர்ச்சியை நோக்கி போகுது அப்படின்னு கேட்ட கேள்விக்கெல்லாம் மிக அழகான முறையில் உங்கள் பதில் இருந்துச்சு. தொடர்ந்து இதே மாதிரி நிறைய விஷயங்களை அடுத்தடுத்து பேசுவோம். நம்ம சேனலை இணைஞ்சதுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.